السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.
وعليكم السلام ورحمة الله تعالى وبركاته.
الحمد لله وحده، والصلاة والسلام على نبي بعده وعلى آله وصحبه وسلم. قال نبينا صلى الله عليه وسلم: قال الله تعالى في القرآن العظيم بالفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: من تواضع لله رفعه الله، أو كما قال عليه الصلاة والسلام. இந்த மாமன்றத்தில் எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு, பைசி நாயகம் தன்னுடைய ஷேக் நூரி நாயகத்தை எப்படி நடந்து கொண்டார்கள். அன்பர்களே, நல்லா விளங்க வேண்டும். பைசி நாயகம் தன்னுடைய ஷேக் நாயகத்தில் நூரி நாயகத்தில் நடந்து கொண்ட முறையை போல், அவர்கள் நடந்து கொண்ட பணிவை போல் வேறு யாரும் நடந்திட முடியாது இன்றைய காலத்தில். அவ்வளவு பணிவாக தன்னுடைய ஷேகிடத்தில் நடந்து கொள்வார்கள். பைசி நாயகம் நமக்கு எப்படி நீங்க அல்லாவை பார்த்து தொழுகணும், நீங்க சாப்பிடும் போது அல்லாவை பார்த்து எப்படி சாப்பிடணும், பிற அடியாரத்தில் எப்படி நடந்து கொள்ளணும் என்பதையெல்லாம் சொல்லிக் கொடுத்த ஷேக் நாயகம் தன்னுடைய ஷேகிடத்திலும் ஒரு முரீத் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி காட்டியது மட்டுமல்லாமல் நடந்தும் காட்டியிருக்கிறார்கள். அதனால்தான் சொல்லுவார்கள், பைசி நாயகம் 800 வருடத்திற்கு முன்னால் உள்ள முரீத் என்று சொல்லி காட்டுவார்கள். அவ்வளவு பணிவு தன்னுடைய ஷேக் நாயகத்தில். எப்படி சஹாபாக்கள் தன்னுடைய பெருமானாரத்தில் பணிவாக நடந்து கொண்டார்களோ, தன்னுடைய தலையை கூட உயர்த்தி பேச மாட்டார்களோ, அந்த அளவு பணிவாக இருப்பார்கள் ஃபைசி நாயகம். பெருமானாரை பற்றி வர்ணனைகளை எல்லாம் அவங்களுடைய எப்படி அவங்களுடைய தாடி முடி எவ்வளவு, அவங்களோட பத்தி அழகா சொன்னவங்க எல்லாருமே சின்ன சின்ன சஹாபாக்கள் தான், பெரும் பெரும் சஹாபாக்கள்லாம் சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரிதான் ஃபைசி நாயகம் தன்னுடைய ஷேகுக்கு முன்னால் தலை தாழ்த்தியே உட்கார்ந்துருப்பாங்க. சர்க்கார் பயான் ஆரம்பிச்சாங்கன்னா அத்தையாத்துல உட்கார்ந்துருப்பாங்க, தன்னுடைய காலை மாத்த மாட்டாங்க. அத்தையாத்துல உட்கார்ந்து தன்னுடைய உடலில் முதுகு சரித்தவர் கையேந்தியவர்களாக அமர்ந்து கொண்டிருப்பார்கள். அவ்வளவு பணிவா உட்கார்ந்துருப்பாங்க. சர்க்கார்ட்ட பேசுறாங்கன்னா தன்னுடைய முதுக சாட்சி தான் நிற்பாங்க. அதான் மக்கள்லாம் சொன்னா பெண்டு கோஷ்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவு சேகரத்தில் பணிவாக நடந்து கொள்வார்கள்.
ஒரு முறை நூரி நாயகம் லால்பேட்டைக்கு வராங்க. வரும்போது ஃபைசி நாயகம் இங்கிருந்து எல்லா முரீதுமார்களையும் கார் வச்சு அனுப்பி விடுறாங்க. சர்க்கார் நாயக் கொஞ்சம் போக கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, கொஞ்சம் தாமதமாயிருச்சு. போன சர்க்கார் நாயகம் கரெக்டா போறாங்க, அதுக்குள்ள நூரி நாயக் போயிட்டாங்க. நூரி நாயக் வரும்போது கேட்டாங்கம்மா, ஃபைசி சார் எங்கப்பா போனாங்க அப்படின்னாங்க. இல்ல சர்க்கார், அவங்க வர கொஞ்சம் கார் லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சார் ஃபைசி நாயகம் வந்தோன்னு சொல்றாங்க. என்னுடைய ஷேக் நாயகம் வரும்போது நான் இங்க இல்லாம போயிட்டேனா ஆனு சவுண்ட போட்டு மயக்கம் போட்டு விட்டுட்டாங்க. ஆஸ்பத்திரிலாம் கொண்டு வச்சு ரொம்ப நேரம் கழிச்சு மயக்கத்தை தெளிவானாங்க. எவ்வளவு ஒரு ஆனந்தம், எவ்வளவு ஷேக் தன் என்னை கூப்பிடும் போது, என்னுடைய பேரை சொல்லும் போது நான் அந்த இடத்துல இல்லையே, சும்மா சாதாரணமா வந்துடா. இந்த பணிவு, இந்த நேசம், இந்த நடைமுறைனா அவ்வளவு ஷேக் இடத்துல அர்ப்பமாயிருப்பாங்க. ஷேக் நாயகம் லால்பேட்டைக்கு வேற எந்த ஊருக்கு போனாலும் நூரி நாயகம் ஒரு பெட் எடுத்துக்கிட்டு தான் போவாங்களாம். அந்த மாதிரி அவங்க பெட் எடுத்துட்டு வரும்போது ஃபைசி நாயகம் வயசானவங்க, அவங்களுக்கு முரீது ஹலீஃபாக்கள் கூட ஃபைசி நாயகம் இருக்காங்க. அப்பொழுதும் ஃபைசி நாயகம் நூரி நாயகரை விட தன் தலைக்கு மேல தூக்கிக்கிட்டே நடந்து வருவாங்க. ஹலீஃபாலாம் வந்து சர்க்கார் கொடுங்க சர்க்கார், நான் தூக்கி வச்சுட்டு இன்னும் ஒரு சவுண்ட் விடுவாங்க, எல்லாம் போயிடுவாங்க. அவ்வளவு வயசான காலத்துல தன் தலைக்கு மேல தூக்கி வச்சுக்கிட்டு வருவாங்க. ஃபைசி நாயகம் வீட்டுல ஒரு கதவு இருந்துச்சு, ஒரு பழங்கால கதவு. அது கரையா அரைச்சு ரொம்ப கீழே விழுகிற மாதிரி இருக்கு. சஜ்ஜாதாலாம் வாங்குறாங்க, சர்க்கார் அந்த கதவை மாத்திரலாம் சர்க்கார், வேற கதவு போட்டுக்கலாம் சர்க்கார் அப்படின்னா. இப்போ நூரி நாயகம், இப்போ ஃபைசி நாயகம் சொன்னாங்கன்னா, அம்மா இந்த கதவோட இடத்துல என்னுடைய ஷேக் நாயக் நூரி நாயகன் நான் நின்று நான் பார்த்திருக்கேன். அந்த கால் வச்சுட்டு மேல கை வச்சு நின்று நான் என் ஷேக் நாயகம் நின்று பார்த்திருக்கேன். என் ஷேக் நாயகம் நின்னதை நான் எடுக்க நான் பிரியப்பட மாட்டேன், அதை எடுக்காதீங்க. அப்படி உங்களுக்கு பயமா இருந்துச்சு அப்படின்னா வீட்டுக்கு வெளியே ஒரு கதவை வச்சுட்டா போட்டுக்கோங்க, வீட்டுக்கு ஒரு பலகை அடிச்சு ஒரு கதவை வச்சுட்டா போட்டுக்கோங்க, இந்த கதவை நீங்க எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. எவ்வளவு தலைவரி ஷேக் நாயக் கால் வச்சதை கூட அவங்க அவ்வளவு மதிச்சிருக்காங்க. சர்க்கார் நாயகம் தன்னுடைய வீட்டுல ஆசாறு, ஷேக் நாயக்கோடைய ஆசாறு ரூம்ல வச்சிருப்பாங்க. யார்ட்டையும் அந்த இடத்துல வந்து சர்க்காருடைய முடி, சர்க்கார் படுத்த தலவாணி, சர்க்கார் படுத்த ஆடைகள், இந்த மாதிரி ரூம்ல வச்சு அடைச்சி வச்சிருப்பான். சர்க்கார் நாயகம் மட்டும் அங்க போய் உட்கார்ந்து துவா செய்ய, வேற யாரையுமே அந்த ரூமுக்குள்ள விட மாட்டாங்க. இவ்வளவு ஷேக் நாயக் கால் வச்சதை மதிச்சாங்க, ஷேக் நாயக் உடல்ல இருந்ததை மதிச்சாங்க, ஆடையை மதிச்சாங்க, எல்லா விதத்தையும் வச்சாங்க. ஒரு நாள் ஷேக் நாயகம் தன்னுடைய லால்பேட்டைக்கு வராங்க அப்படின்னா இது போல பெருநா போல பெயிண்ட் அடிச்சு வீட்டுல பெயிண்ட் எல்லாம் மாத்தி பழைய பொருள்லாம் தூக்கி போட்டு, நம்ம ஈது வந்தா மாத்துறோம் தெரியுமா, வீட்டுல இருக்க பழைய பொருள்லாம் போயிட்டு அழகா ஒற்றெல்லாம் அடிச்சு, அந்த மாதிரி ஷேக் நாயகம் வருஷத்துக்கு 2 முறை வருவாங்கம்மா. 2 முறை வீட்டுக்கு பெயிண்ட் அடிப்பாங்க. வீட்டுல புது கட்டில் வாங்கி போடுவாங்க. தன்னுடைய கட்டில அப்படியே சர்க்கார் நாயகம் போயிட்டாங்க அப்படின்னா அந்த கட்டில பார்சல் பண்ணி ஹைதராபாத் அனுப்பி வச்சிருவாங்க. தனக்கு ஏதோ ஒரு ஹதியா வந்துச்சுன்னா தான் வச்சுக்க மாட்டாங்கம்மா, ஷேக் நாயக்கு பார்சல் பண்ணி கொடு. இவ்வாறு ஷேக்குக்காக தன்னை தன்னை அர்ப்பணிச்சது மட்டுமல்லாமல் தன் இருக்கக்கூடிய பொருட்களையும் அர்ப்பணிப்பார்கள். அதோட ஷேக் நாயகம் வந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க, வீட்டுல படுத்திருக்காங்கன்னா தன்னுடைய வீட்டுக்கு வாசல்ல இந்த கதவுக்கு, அந்த கதவுக்கு முன்னாடி வாசல் இருக்கும்ல, அங்கேயே படுத்திருப்பான். நம்ம ஷேக் நாயகம் ஒரு முறை ஒரு சவுண்ட் கூட நான் போயிட மாட்டேன்னா, நம்ம ஷேக் நாயகம் வந்தா இருந்து நம்ம எங்கெங்க அங்க போயிடும். ஆனா நூரி நாயகம் வந்துட்டாங்க அப்படின்னா வேற எந்த வேலை எவ்வளவு பெரிய வேலையா இருந்தாலும் ஒதுக்கி வச்சுட்டு ஷேக் நாயகத்துக்காக தன்னை அவ்வளவு அர்ப்பணம் செய்வாங்க. அவங்க ஒரு நொடி ஒரு சவுண்ட் கூட நாங்க முன்னாடி நிக்கணும், வேற யாரும் போயிடக்கூடாது. அந்த மாதிரி தன் ஷேகுக்காக தன்னுடைய பொருளை அர்ப்பணிச்சு, தன்னுடைய உடல்நிலையை பார்க்கல, தன்னுடைய கஷ்டத்தை பார்க்கல, தன்னுடைய குடும்பத்தை பார்க்கல, எல்லாத்தையும் அர்ப்பணிச்சாங்க. ஷேகுடைய காலுக்கடியிலேயே உட்கார்ந்துருப்பாங்க. ஷேഖனா சில பாட்டு பாடுவாங்க, நூரி தாசனே அப்படின்னு சர்க்கார் பாடிட்டாங்க அப்படின்னா தன்னுடைய முரீதுமார்கள் என்ன நூரியின் தாசனே சொல்லிட்டாரம்மா, என்ன பார்த்து நூரியின் தாசன் சொல்றா தேம்பி தேம்பி அழுவாங்களாமா. ஷேഖுடைய பேரை கேட்டாலே அவ்வளவு அழுவாங்க. இந்த மாதிரி யாராலும் செய்ய முடியாத மிகப்பெரிய நேசத்திற்கான முறை நடந்து கொண்டவர் தான் ஃபைசி நாயகம். அவ்வாறு ஃபைசி நாயகம் எப்படி தன்னுடைய ஷேഖநாயகத்தில் நடந்து கொண்டார்களோ, எவ்வளவு பிரியத்தில் நடந்து கொண்டார்களோ, எந்த நோக்கத்தில் அவங்கள பார்த்தாங்க. சும்மா சாதாரணமா ஷேഖநாயகத்தை மனுஷன் நினைச்சு பார்த்தோம், எல்லாத்துக்கும் போல இவ்வளவு ஒரு மனுஷனை நினைச்சு பார்த்தா நேசம் வராது, ஆசை வராது, அவங்கள பார்த்தா மரியாதை வராது. என் ஷேഖநாயகத்தை பார், என்னுடைய ஷேഖநாயகம் எனக்கு ரப்ப சொல்லி கொடுத்தாங்க, அதனால என் ஷேഖநாயகத்தை நான் பிரியப்படுறேன் அப்படின்னு நினைச்சு எப்ப ஷேഖநாயகத்தை பார்க்கிறோமோ அப்பதான் அந்த பிரியம் வரும். சொன்னாங்க ஷேக், ஒண்ணு முடிச்சுக்கிற கடைசியா, ஷேഖநாயகத்தை எப்படி பார்க்கணும் தெரியுமா? ஒரு உதாரணமா பாருங்களேன். ஒரு தந்தை இருக்கிறார், அவர் வந்து எந்த சம்பாதிக்கவும் இல்லை, சும்மா ஏழையான ஒரு தந்தை. அப்போ மகன் நினைப்பான், எங்க அத்தாவுக்கு உடம்பு சரியாம இருக்காரு, நான் சம்பாதிச்சாதான் எங்க அத்தாவுக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு நினைக்க சம்பாதிக்க போவான். அப்படியே அத்தா பணக்காரனான அத்தா இருக்காரு, கோடி கோடியா செல்வம் வச்சிருக்காரு. அவனுடைய மகன் போய் சம்பாதிக்க நினைப்பானா? எனக்கு தேவைன்னா எங்க அத்தா கொடுத்துருவான் தானே இருப்பான். அந்த மாதிரி தன்னுடைய ஷேഖ வந்து காமிலானும் என்னோட ஃபர்ஸ்ட் என்னோட ஷேக் என்ன சொல்றான் அதுதான் எனக்கு வேத வாக்கு என்று முடிவுக்கு வரணும். ஷேக் சொல்றது ஷேக் நான் சொல்லி தராங்க, இதுல அல்லா பாருமா, அதுல அல்லா பாருமா, நடக்கும் போது பாருமா, சாப்பிடும் போது பாருமா, இப்படி ஷேഖ நாய் நமக்கு சொல்லி தராங்க. ஷேഖல பார்க்கலாம் முரீதே ஆகும் போது சர்க்கார் நாய் சொன்னாங்க, முதல்ல ஷேഖல பார்க்கணும், ஷேக் என்ன சொல்றான் அதுதான் என் வேத வாக்கு நினைக்கிறது. அப்படி நினைச்சு பாருங்க ஷேக் நாய், அப்ப தெரிவாங்க உயர்ந்தவர் எல்லாரும்.
நான் சொல்ல உதாரணம் சொன்னேன் அல்லவா? இப்ப ஷேഖ்னா உயர்ந்தவர்களாக நினைச்சுக்கிட்டோம் அப்படின்னா, ஷேഖ்னா ஒண்ணு இல்லை நினைச்சோம்னா நம்ம போய் வாழ்க்கையை நினைச்சு யோசிச்சு பார்க்கணும். அதை படிச்சு முடிச்சு இது பண்ணலாமா, அது பண்ணலாமா, அங்க போலாமா, இங்க போலாம் யோசிக்கணும். இப்ப ஷேഖ்நாயத்தை நீ காமில்லா நினைச்சிட்ட, உன் ஷேഖ்னா என்ன சொல்றா நீ விளங்கிட்ட, நீ ஷேഖ்னா சொல்றத எனக்கு நினைச்சிட்ட அப்படின்னா வேற எந்த சிந்தனையும் வராது. ஆகையால் முதலில் நம்முடைய ஷேഖ் நாயத்தை உயர்ந்தவராக பார்க்கணும். என்னுடைய ஷேഖ்னா ஏன் உயர்ந்தவராக பார்த்த? யாருமே எனக்கு ரப்ப சொல்லித்தரல, நீ ஷேഖ்னா எனக்கு ரப்ப சொல்லித்தர, அதனால ஷேഖ்னா உயர்ந்தவரா பார்த்தேன். அந்த முறையில பாருங்க, ஷேக் எவ்வளவு நம்ம அர்ப்பணம் செய்யுமோ அல்லாஹ் அர்ப்பணம் செய்ய வைப்பான். ஆகையால் அந்த வகையில் ஷேഖிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை, ஷேഖ் நாயம் தன்னுடைய யாரோ ஒரு பெயரை கேட்டா நம்முடைய பேர் ஞாபகம் வரக்கூடிய பாக்கியம் அளவுக்கு அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி தந்தல் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.